ஒரு வாழ்க்கை என்ன செய்யறாரு அவர் வாழ்ந்தவர். எந்த இதுக்கும் குறையும் கிடையாது, பஞ்சம் கிடையாது. அது மாதிரி வசதி வாய்ப்புகளை நல்லபடியாக வாழ்ந்த ஒரு மனிதர் யாரு? உமர் இப்னு அப்துல் அசீஸ். அவருக்கு முந்தி உள்ள ஆட்சியாளர்கள்லாம் என்ன பண்ணாங்க? எல்லா விதமான அக்கிரமும் பண்ணும் பொழுது அதன் தொடர்ச்சி தான் இவத்தையும் இருக்கணும். பொதுவா வந்து இதுக்கு முந்தி ஒரு ஆட்சி போனுச்சுன்னு வைங்களேன், அவங்க எந்த வழியில போனாங்களோ அதுல ஒரு தொண்ணூத்தஞ்சு வழியில தான் அடுத்து வரவனு போவானே தவிர அது அப்படி டோட்டலாக மாத்துறது என்பது வந்து மனிதனுக்கு அப்படி நடக்காது. ரொம்ப ஒரு இரையச்சமும் ரொம்ப ஒரு பக்குவமும் இருந்தால்தான் அது வந்து சாத்தியமாகும். அந்த மாதிரியான ஒரு அடிப்படையில் பாத்தீங்கன்னு சொன்னா இவரெல்லாம் அப்படி சொல்லிக் கொள்ளும்படியான ஆட்சி நடத்துறதுக்கு ஆச்சரியமா இருக்குது. எப்படி நடத்தினார்னு எப்படி நடத்தினார்னு கேட்டா, இவர் வந்து அந்த அப்துல் மலிக்குடைய காலத்துல வந்து அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, தன்னுடைய சகோதரர் அப்துல் அசீஸ், அப்துல் உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஒரு வாப்பா இருக்கார்ல, அவர் அப்துல் மலிக் ஆட்சியா இருக்கும் பொழுது இவருடைய சகோதரர் அப்துல் அசீஸ், தன்னுடைய சகோதரர் அப்துல் அசீஸ் என்பவரை, அதாவது இந்த உமருடைய தகப்பனார் அப்துல் அசீஸ் என்பவரை மதீனாவுடைய பொறுப்பாளராக நியமிக்கிறார். மன்னரா இல்லாட்டாலும் அப்துல் மலிக் என்ன செய்யறாரு, நீ தான் மதீனாவுக்கு இன்சார்ஜ் அப்படின்னு நியமிக்கிறார். அந்த நேரத்தில் எல்லாம் ஆலிம்கள், மார்க்கத்தை நன்கு கற்றறிந்த நல்ல சஹாபாக்கள் எல்லாம் மதீனாவுல தான் போய் அடைக்கலமானார்கள். உஸ்மான் கொலைக்கு பிறகு அந்த வெற்றிடம் ஏற்படுதுல, அதுக்கு பிறகெல்லாம் அதுல வந்து ஆட்சி தலைநகரா இல்லாத காரணத்தினால மதீனாவில் எந்த குழப்பமும் ஏற்படுறதில்லை. அது ஒரு ஆன்மீக பூமியாவே எல்லாரும் விட்டுட்டாங்க. அதனால எல்லாருமே அமைதியை தேடக்கூடியவர்கள்லாம் எங்க கூஃபாவும் பசராவும் தான் அப்புறம் யுத்தகலமா மாறிக்கிருச்சு. கூஃபா, பசரா, சிரியா, அதாவது ஈராக்கும் சிரியாவும் வச்சுக்கலாம். இந்த மதீனாவில் இந்த உஸ்மான் ரலியல்லாஹு கொல்லப்பட்ட பிறகு பாத்தீங்கன்னு சொன்னா யுத்தகலமா எதுதான் இருக்கு? ஒரு காலத்துல சிரியா இருக்கு, ஒரு காலத்துல ஈராக் இருக்கும், ஒரே ஒரு தடவை மக்கா இருந்திருக்குது, ஒரே ஒரு தடவை மதீனா இருந்திருக்கு. இந்த மாதிரி தான் நம்ம பார்த்திருக்கிறோம். அதனால மதீனாவுல வந்து நல்ல நல்ல சஹாபாக்கள்லாம் இருந்ததுனால இவர் சின்ன பிள்ளையிலேயே அவங்கள்ட்ட பாடம் கற்கிறார். உமர் இப்னு அது வாப்பா கவர்னரா இருந்த பிள்ளைங்கன்னு இருப்பாரு, இவர் மாத்தி அவர் டிஃபரெண்டா போனாருன்னு சொல்ல வர்றேன். இவர் மாத்திரம் எப்படி டிஃபரெண்டா வகி எதுவும் வந்துச்சான்னு கேட்டா அப்படிலாம் இல்ல. இவருடைய வாப்பா, இவருடைய தகப்பனார் வந்து மதீனாவின் ஆளுநராக நியமிக்கப்படுகிறார். அந்த உமையாக்கள்னால, தன்னுடைய சகோதரனால நியமிக்கப்படுகிறார். அந்த ஒரு மதீனாவில் குடியிருந்த காரணத்தினால் இவர் குழந்தை பிராயத்திலிருந்து, சின்ன பிராயத்திலிருந்து அங்கேயே இருக்க வேண்டிய நிலைமை ஏற்படுது. மதீனாவிலே இவர் வளர்றார். மதீனாவுல தான் நல்ல நல்ல சஹாபாக்கள், மார்க்கத்தை அறிந்தவர்கள் இருக்கிறார்கள். அதனால நிறைய சஹாபாக்களுடைய தாபியில ஒரு ஆள் இவர். நிறைய சஹாபாக்களுடைய தொடர்பு, அவங்களுடைய கிளாஸ், அவங்களுடைய போதனைகள்லாம் சின்ன வயசுல ஊட்டி அவருக்கு வந்து நம்ம முன்னோர்கள் செய்யறது, நம்ம பரம்பரை செய்யறது தப்புங்கிற அளவுக்கு அவருக்கு அந்த வயசுல பதிக்கப்படுகிறது. சின்ன வயசுல வளர்க்கும் பொழுது அவர் என்ன செய்யறாங்க, அவருடைய ஆசான்கள் இன்னும் இந்த வரலாறுகள்லாம் தெரியும் நமக்கு, இவ்வளவு நாள் சொன்ன பிறகு தெரியுது. அவர் நேரடியா பாக்குறவர் தானே, என்னென்ன மாதிரிலாம் பண்ணிட்டாங்க Islam, இவ்வளவு அழகான ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்தாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அதுல இப்படி எல்லாம் ஏற்பட்டுச்சே என்று கவலைப்பட்டு அக்கறையோட அந்த உருவாக்கின சஹாபாக்களுக்கு தானே தெரியும். இந்த ஹாரிஜியாண்டு அறுவலை எடுத்துட்டு ஓடணும் இவனுக்கு அது தெரியும். அதெல்லாம் யார் அந்த சாம்ராஜ்யத்தை உருவாக்குவதற்காக வேண்டி எண்ணற்ற தியாகங்களை பண்ணாங்களோ அவங்களுக்கு தெரியும் அவனுடைய அருமை. அந்த அருமையெல்லாம் அவங்க சொல்லி காட்டி இந்த மாதிரிலாம் சொல்லி அவரை ட்ரைனிங் பண்ண காரணத்தினால சிறு வயசில் இருந்தே அவர் ஒரு பர்ஃபெக்ட் முஸ்லீமாக வளர்கிறார். உண்மையான ஒரு முஸ்லீமாக என்ன செய்யறாரு, அந்த சின்ன வயசு போதனையிலிருந்து வளர்ந்த காரணத்தினால்தான் இவர் வந்து அந்த தன் கையில் அந்த ஆட்சி பொறுப்பு வந்த பிறகு நிறைய மாற்றங்கள், நிறைய வந்து சீர்திருத்தங்கள்லாம் பண்றார். இவர் வந்து அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சந்தித்து நிறைய ஹதீஸ்களை கேட்கிறார். Hadhees புகாரி நிறைய நூல்கள்ல பாத்தீங்கன்னா இவர் அறிவிக்கிற ஹதீசுகள் தனக்கு அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னதாக நிறைய ஹதீசுகளை உமர் இப்னு அப்துல் அசீஸ் அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். அது மாதிரி சாயிப் இப்னு யசீத் என்ற சஹாபி மூலமாக நிறைய ஹதீசுகளை இவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். யூசுப் பின் அப்துல் சலாம் என்ற சஹாபி மூலமாக பல ஹதீசுகளை இவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இது மாதிரி எல்லாம் வந்து நிறைய ஒரு சஹாபாக்கள் தொடர்போட அவர் இருந்தார். அதனால இவர் இவரை பத்தி எப்படின்னு கேட்டா, சாய அந்த தாபியின்கள் காலத்துல சஹாபாக்களுடைய ஜெனரேஷன்லாம் முடிஞ்சு தாபியின்கள் ஜெனரேஷன் வரக்கூடிய காலத்துல தாபியின்கள்ல ரொம்ப விரல் விட்டு எண்ணக்கூடிய முக்கியமான ஆட்கள்ல ஒரு நாலஞ்சு பேர் இருந்தாங்க. அது யாரு? சாயிது இப்னுல் முசையபு, சாயிது இப்னு ஜுபைரு. அவர் வந்து அந்த ஹஜ்ஜாஜுங்கிறவன் அவன் கொண்டு விட்டான். Saeed ibn Jubair, Saeed ibn Musayyib, Hasan Basri, Muhammad ibn Sirin, இது மாதிரி சில முக்கியமான ஒரு சில சஹாபாக்க தாபியின்கள் இருந்தாங்க. அதுல சயீத் இப்னு முசையப் இருக்கார் பாருங்களேன். அவர் வந்து இது வரைக்கும் ஆட்சியாளர்கள் யாரையுமே பார்க்க போக மாட்டார், கூப்பிட்டாலும் போக மாட்டார். நான் மன்னர்கள்ட்ட எனக்கு எந்த தேவையும் கிடையாது, அவங்கள ஏன்ட்ட வர சொல்லும் பாரு. இவர் ஒரு டைப்பான சயீத் இப்னு முசையப் என்ன செய்வாரு, அவர் நல்ல ஒரு அறிவாளியா இருக்கிறாரு, அவரை கூப்பிட்டு நம்ம குடும்பத்துக்கு கொஞ்சம் அறிவுரையை கேட்போமேண்டு யாராவது கவர்னர்களோ மன்னர்களோ கூப்பிட்டாங்கன்னு சொன்னா இங்க வந்து என்கிட்ட கேட்டு போய் சொல்லும் பாரு. இந்த மன்னர்கள்ட்ட போனோம்னா நம்ம கூல் பண்ண வேண்டியிருக்கு, அவங்கள வந்து அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு, இப்படியான ஒரு கேரக்டர். ஆனா உமர் இப்னு அப்துல் அசீஸ் ஆட்சிக்கு வந்த பிறகு இவர் அவர் தேடி போவார். நல்ல மனுஷன், இவர் வந்து நம்மளை அப்படி யூஸ் பண்ண மாட்டாரு, இவர் வந்து நல்ல நோக்கத்துக்கு நம்மளை கூப்பிடுகிறாரு, அவங்க வந்து எதுக்குன்னா நாங்களும் மார்க்கத்தை கடைபிடிக்கணும்னு படம் காட்டுறதுக்காக வேண்டி இவர் மாதிரி ஆட்கள்லாம் வந்துட்டு போனாங்கன்னா மக்கள்கிட்ட எதிர்ப்பு வராது, அதுக்காக வேண்டி இவரை பயன்படுத்த நினைச்சாங்க, அது உடன்படலை. இவர் தேடி தேடி போவாராம். உமர் இப்னு அப்துல் அசீஸை தேடி போய் அங்க பேசிக்கிட்டு இருந்துட்டு வருவார். அவர் சொல்றாரு, நான் போய் உமர் இப்னு இவர் போயிட்டு இருப்பாரு முஜாஹித், அவர் ஒரு முக்கியமான ஆள். உமர் இப்னு அப்துல் அசீஸ் காலத்துல, ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் காலத்துல, இந்த காலகட்டங்களில் வாழ்ந்தவர் யாரு? முஜாஹித் என்ற ஒரு தாபி. இவரும் ஒரு பெரிய சிறந்த விற்பனர், பெரிய திருக்குரான் விரிவுரையாளர், நல்ல ஆராய்ச்சியாளர், பெரிய அறிஞர். அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, நாங்க வந்து உமர் இப்னு அப்துல் அசீஸ் வந்து ஏதாவது சொல்லித்தரதுக்கு வாங்கப்பான்னு கூப்பிடுவாரு, நாங்க போய் அங்க உட்காருவோம், சொல்லித்தரலான்னு போனா அவர்கிட்ட இருந்து நாங்க கத்துக்கிறது அதிகமா இருக்கு. சும்மா ஒரு மரியாதைக்காக கூப்பிட்டாரே தவிர அவருக்கு நாங்க சொல்லித் தரலாம்னு சில விஷயங்களை சொல்ல போனா அங்கிருந்து நாங்க ஏதாவது என்ன செய்வோம் தெரிஞ்சுக்கிட்டு வருவோம். அவ்வளவு பெரிய மார்க்க விற்பனராக, மார்க்கறிஞராகவும் இருந்தார். மார்க்கத்தை வந்து ஒரு நல்ல அறிவி போதிக்கக்கூடியவராக, ஹதீசுகளை விளக்கக்கூடியவராக, தப்சீர் Quran உடைய வசனங்களுக்கு விளக்கம் சொல்லக்கூடியவராக, எந்த விஷயத்தை கேட்டாலும் பட்டு பட்டு ஃபத்வா கொடுக்கக்கூடியவராக, அப்படி ஒரு அந்த மாதிரி மதீனாவில் கட்டுறதுனால, மதீனாவில் சரியான ஒரு ஆள்கட்ட பாடம் கட்டுறதுனால எங்களை விட அவர் மேம்பட்டவராக இருந்தார். முஜாஹிதே ஒரு பெரிய அறிவாளி, அவர் சொல்றார் எங்களை விட இவர் மேம்பட்டவராக இருந்தாரு உமர் இப்னு அப்துல் அசீஸ் என்கிற அளவுக்கு அவர் ஒரு நல்ல ஒரு கேரக்டராக இருந்தார். அவர் என்ன பண்றாரு, அவர் அவர் செஞ்ச சில சில செயல்கள், ஆனா அதுல பாருங்க, அல்லாஹ் வந்து அவரை ரொம்ப நாள் வைக்கல. அவரும் ரெண்டு வருஷம் தான், தொண்ணூத்தி ஒன்பதுல ஆட்சிக்கு வர்றாரு, நூத்தி ஒண்ணுல அவரு இறந்துடுறாரு. இறந்தாரு என்று கூட அது சொல்ல முடியாது, அது ஒரு வகையான கொலை தான். அது எப்படின்னு பின்னாடி பார்ப்போம். அப்ப தொண்ணூத்தி ஒன்பதுல அவர் ஆட்சிக்கு வர்றாரு, நூத்தி ஒண்ணுல ரெண்டரை வருஷத்துக்கிட்ட வருது. அப்ப ரெண்டரை வருஷம் சுமார் அவர் ஆட்சியில இருக்கிறார். அந்த ஆட்சி காலத்தில் அவர் செய்த சேவைகள் என்ன என்று கேட்டால், அவர் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே உடனே என்ன பண்றாங்கன்னா, வாங்க மக்கள்லாம் கூடி இருக்கிறாங்க உங்களை காப்ப உங்களை பாக்குறதுக்காக வேண்டி. ஜனாதிபதி எல்லாரும் பார்ப்பாங்கல்ல, முதல் சந்திப்பு இருக்குல்ல, ஃபர்ஸ்ட் மக்களுக்கு சந்திக்க வேண்டும் இல்லையா, அந்த சந்திப்பு ஒன்று எப்பவும் ஏற்பாடு செய்வாங்க பள்ளிவாசல்ல, பெரிய ஜாமியில பெரிய பள்ளி எதுவோ அந்த பள்ளியில மக்கள் எல்லாம் குழுமி ஜனாதிபதி முதல் கன்னி உரை நிகழ்த்துகிறார், ஃபர்ஸ்ட் உரை நிகழ்த்துகிறார் வாருங்கள்னு சொல்லி அது மாதிரியாக ஒரு விளம்பரம் செய்து மக்கள்லாம் வர்ற வழக்கம் இருக்கிறது. அதுக்கு வாங்கன்னு கூப்பிட வரும்போது அப்படி போலீஸ் எல்லாம் வந்து வாங்கன்னு கூப்பிடுறாங்க. அவர் என்ன செய்யறாரு, அவங்க எடுத்த எடுப்புல ஸ்டார்டிங்கே அவர் நல்ல ஸ்டார்டிங், அவருடைய ஸ்டார்டிங் அவர் என்ன சொல்றாரு, துப்பாக்கி ஈட்டி எல்லாம், துப்பாக்கி ஈட்டி தானே ஆயுதங்கள் வருது, ஈட்டியோ அருவாள வாள்கள் ஏதாவது வச்சிருப்பாங்க, அதெல்லாம் எடுத்துக்கிட்டு போலீஸ் வந்து வாங்க வாங்கன்னு இப்படி மெய்க்காவலர்கள்லாம் கூப்பிடுறாங்க. ஆடு வேலையை பார்த்துட்டு போட, எங்க பள்ளிக்கு எங்களுக்கு போக தெரியாதோ, நாங்களா போய்க்கிறோம்னு சொல்லி விரட்டி விட்டுறாரு. நாங்க பள்ளிக்கு எங்களுக்கு வர தெரியும், எங்களுக்கு வழி தெரியும், நீங்க ஒண்ணு எங்களை கூட்டிட்டு போக வேணாம்னு சொல்லி அவர் என்ன செய்யறாரு, போயிட்டு சொல்லி, நான் நான் ஒரு மனிதன், முஸ்லீம்களில் நான் ஒரு குடிமகன், எனக்கு அவங்களுக்கு மத்தியில நீ என்ன இடையில குறுக்க நின்று தடுக்க நீ யாரு, போக வேலையை பார்த்துட்டு என்ன செஞ்சார், முதல்ல தன்னுடைய மெய்காப்பாளர்களை எல்லாம் தனக்கு மெய்காப்பாளர்கள் தேவையில்லைன்னு ஃபர்ஸ்ட் என்ன செய்யற, அந்த பந்தாக்கள் எல்லாம் நீக்கிறதுக்காக வேண்டி அதை செய்கிறார். ரெண்டாவது என்ன பண்றாருன்னு கேட்டா, மக்கள்கிட்ட உரை நிகழ்த்துகிறார். வர்றார் பள்ளிவாசலுக்கு. வந்தவன் அவர் ஆற்றுகிற முதல் உரையை என்ன, மக்களே, இது வந்து நான் எனக்கே தெரியாமல் என் விருப்பம் இல்லாமல் என் மீது திணிக்கப்பட்ட ஒரு சுமை, எனக்கு இது தெரியவும் செய்யாது, இவர் இந்த மாதிரி என்னைய தான் நியமிச்சுட்டு போவாரு, அந்த பேப்பர்ல எழுதியிருப்பாருன்னு எனக்கே தெரியாது, என்னுடைய கேட்காமல் என் விருப்பம் இல்லாமல் நான் திட்டமிடாமல் எனக்கு அறிவிக்கவும் படாமல் எனக்கு இந்த தகவலும் இல்லாமல் இந்த பொறுப்பு என் மீது சுமத்தப்பட்டு விட்டது, அதுல எனக்கு எந்த ஒரு அபிப்பிராயமும் இல்லை, இது இந்த பொறுப்பு வந்து முஸ்லிம்களாகிய உங்களிடத்தில் ஆலோசனை பெறாமல் என் மீது சுமத்தப்பட்டிருக்கிறது.